இந்த மாதிரி பில்லி சூனியம் ஏவல் கந்திஷ்டி ஓமல் இதில் எல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குங்க. தொடர்ந்து எனக்கு எங்களுக்கு யாரோ ஏதோ ஒன்று செஞ்சுட்டே இருக்காங்க, இது எப்படி தடுக்கிறது என்ன ஏதுன்னு தெரியலைங்க. மாசாணியம்மன் கோயிலுக்கு வந்து மிளகாய் அரைத்து இதுக்கு தீர்வு கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. நிச்சயமாக தீர்வு கிடைக்குங்க, தீர்வு கிடைக்காம இருக்காது. ஆனால் இதில் வந்து தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே மிளகாய் அரைத்துட்டு போனால் எல்லாமே தீந்துரும் அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக தெய்வத்துடைய அனுகிரகம் இருக்குது. ஆனால் அதற்கு நாமளும் வந்து நம்மளோட இடத்தையும் வீட்டையும் நம்மளுடைய மனநிலையும் வேறு மாதிரி மாற்றணும். மாற்றலினா அது வந்து தொடர்ந்து அது வினையை ஏற்படுத்தி கொண்டே தான் இருக்கும். இங்கே தெய்வ சக்தி உள்ள ஒரு விஷயங்கள் நம்மளுக்கு அனுகிரகத்தை கொடுத்தாலும் கூட நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் சுயமாக எப்படி இருக்கிறோம், நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்குது, நம்ம வாழக்கூடிய சூழல், வீடு வாசல், சுற்றுப்புறங்கள், நம்மளுடைய சொந்த பந்தம் உறவு நிலை இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பாசிட்டிவாக அதை வந்து சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம வந்து முன்னெடுக்கணும். அதனுடைய சக்தி முழுமையாக நம்மளுக்கு செயல்படணும்னா நம்ம நம்மளுடைய டோட்டல் லைஃப்பில் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையை முதல்ல மாற்றணும். அதுக்கு முதல்ல நம்ம செய்யக்கூடியது என்ன அப்படின்னா, நம்மளுடைய புறச்சூழலை சுத்தமாக வைத்துக்கொள்வது. குறிப்பாக பார்த்திங்கன்னா சுற்றிலும் எங்கேயும் வந்து குப்பை கூடங்கள் சேராமல், குப்பைகளை ஒதுக்கி வைக்காமல், துணிகளை வந்து அழுக்கு சேர்க்காம, இந்த மாதிரி எல்லா விஷயங்களை எல்லாம் நீங்கள் வந்து தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கும் பொழுது அங்கே ஒரு விதமான இருக்கக்கூடிய ஒரு இறுக்க நிலைகள், அதாவது இந்த நெகட்டிவ் தீய சக்திகளுடைய ஆதிக்கம் குறைந்து அது வெளியே போகிறதுக்கு ஆரம்பிக்கும். அப்படி போகக்கூடிய சக்திகள் மீண்டும் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம தொடர்ந்து இதை வந்து நம்மளுடைய லைஃப்பில் கடைப்பிடிச்சிட்டே இருக்கணும். வாழ்க்கை முழுவதும் ஒரு சுத்தபத்தத்தோட ஒரு சுகாதாரத்துடன் இருந்து கொண்டே இருக்கணும். மனநிலையும் அப்படி தான். ஏதோ நம்ம வந்து வாழ்க்கையில் விரக்தி அடைகிறோம், கடன் பிரச்சனை இருக்குது, உறவுகளுக்குள்ள சிக்கல் இருக்குது, சண்டை சச்சரவு இருக்குது, இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் அதுலேயே நம்ம வந்து விழுந்து நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே, நம்மளுக்கு வேறு வழி இல்லையே, நம்மளுக்கு விதி இவ்வளோதான் அப்படின்னுலாம் நீங்கள் முடிவு பண்ணி மொத்தமாக உங்களவே நீங்கள் முடக்கி விடக்கூடாது. இங்கே ஒரு மனிதர்கள் முடங்க முடங்கத்தான் இந்த மாதிரியான தீய சக்திகளுடைய வேலை ரொம்ப வேகமாக செயல்படுதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அப்போ கோயிலுக்கு போகிறோம், அங்கே வந்து சாமி கும்பிட்றோம், எல்லாம் வேண்டுதலெல்லாம் வைக்கிறோம், வேணுங்கிறத வந்து வேண்டிக்கிறோம், இதெல்லாம் நடக்கணும்னு நம்மளுடைய கோரிக்கை வைக்கிறோம், எல்லாமே சரி, பரிகாரம் செஞ்சிடறோம். அப்போ தெய்வம் வந்து கொடுக்கக்கூடிய சூழலுக்கு வந்துருச்சு. ஆனால் அந்த தெய்வம் கொடுக்கக்கூடியதை நாம் வாங்கக்கூடிய நிலையில் இருக்கணுமில்ல. நம்மளுடைய பாத்திரம் சுத்தமாக இல்லைன்னா நம்ம வாங்கக்கூடிய அந்த உணவு எப்படி சுத்தமாக அது இருக்கும்? கொடுக்குறவங்க நல்ல உணவு தான் கொடுக்குறாங்க, ஆனால் வாங்கக்கூடிய பாத்திரம் சுத்தம் இல்லாமல் இருக்குது, மண்ணாக இருக்குது, அழுக்காக இருக்குது, சுகாதாரம் இல்லாமல் இருக்குது அப்படின்னா அந்த பாத்திரத்தில் நல்ல உணவை வாங்கி சாப்பிட்டோம்னா நம்ம உடலில் எவ்வளவு வந்து கெடுதல் ஏற்படுமோ அதை போன்று தான் தெய்வம் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான வரங்களையும் அற்புதமான ஆசீர்வாதங்களையும் பெறக்கூடிய நிலையில் நாம் வந்து புறத்திலையும் அகத்திலையும் நாம் தூய்மை உள்ளவர்களாக இருக்கணும். அப்போ அகத்தூய்மையும் புறத்தூய்மையும் முதன்மையான ஒன்றாகத்தான் ஆன்மீகத்தில் இருக்கிறது. அந்த இடத்துல தான் தெய்வ சக்தியும் அனுகிரகமும் இறைவனுடைய ஆற்றலும் மிகப்பெரிய அளவில் செயல்படக்கூடியதை நாம் பார்க்குறோம். நம்மளுடைய மனநிலையே அங்கே மாறுது. தூய்மையாக குளிச்சுட்டு வந்துட்டு நல்ல துணி உடைத்தி உடனடியாக வந்து தெய்வத்துக்கு ஒரு விளக்கு போட்டு அங்கே வழிபடும் பொழுது அந்த தீப தூபங்கள் அந்த வீட்டுக்குள்ளே வந்து ஏற்படுத்தக்கூடிய அந்த அலைவரிசை என்பது அந்த நிலையே மாற்றக்கூடியதாக இருக்குது. அப்போ அந்த இடத்துல அந்த வீட்டில் ஒரு தெய்வத்தின் அனுகிரகம் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு வெளியில் பார்த்தாலே தெரிஞ்சிடும். சுத்தபத்தமாக இருக்குதுங்க வீடு வாசல்லாம். உள்ளே போனாலே வந்து சாம்பிராணி வாசனை, ஊதுபத்தி வாசனை, தீப தூபங்கள் போட்டு ஏதோ இருக்கிற மலரை வச்சு தெய்வத்துக்கு வந்து சாற்றி அங்கே வழிபாடு வந்து தினமும் நடக்கிறது. ரெண்டு விளக்கு ஏற்றி வைக்கக்கூடிய அந்த ஒரு ஆகப்பெரிய காரியங்களில் நாம் வந்து பெரிய நேரத்தை செலவுலாம் பண்ண போகிறதில்ல. ஆனால் நிறைய வீடுகளில் விளக்கேற்றுவதே கிடையாது. தெய்வமே இல்லை, அதுக்கப்புறம் எதுக்குங்க நான் விளக்கேற்றணும் அப்படின்லாம் சொல்கிறவங்களாம் இருக்காங்க. ஏன்னா விரக்தின மனநிலைக்கே போயிட்டாங்க. இந்த மாதிரி விரக்தி அடையக்கூடிய மனநிலை தான் தீய சக்திகளுக்கு கொண்டாட்டமான மகிழ்ச்சியான விஷயமா மாறும். அப்போ நீங்கள்லாம் எப்பப்போல்லாம் சோகமாக இருக்கிறீங்களோ, மனக்குமுறலோடு இருக்கீங்களோ, முடங்கி போய் இந்த மாதிரி உங்களுக்குள்ளேயே வந்து தாழ்வு மனப்பான்மையில் புலம்பிட்டு வேலைக்கு போகாமல் சம்பாதிக்காமல், அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஊர் பூரா கடன் வாங்கிட்டு இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலை அடுக்கடுக்காக உங்கள் வீட்டில் நடக்குதுன்னா தீய சக்திகளுடைய ஆதிக்கம் ரொம்ப துரிதமாக அங்கே வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அப்போ இந்த இதை எடுத்து போராடணும்னா என்ன பண்ணணும்? கோயிலுக்கு போயிட்டு தேங்காய் உடைச்சிட்டு பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிளகா அரைச்சி போட்டு வேண்டிட்டு வந்தோம்னா போதுமா? அது மட்டும் சரியாகுமா? அது தெய்வம் வந்து அந்த அனுகிரகத்தை கொடுக்குது. ஆனால் அதை பெறக்கூடிய தகுதியை நம்ம வந்து வச்சுருக்கிறோமா? அந்த தெய்வம் கொடுக்கக்கூடிய அந்த அனுகிரகத்தையும் அந்த ஆசீர்வாதத்தையும் அந்த வரத்தையும் நாம் பெறக்கூடியவர்களாக இருக்கணும்னா தூய்மையாக இருக்கக்கூடிய உள்ளமும் புறச்சூழலும் நாம் வாழ்கிற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த வீடு என்பது கோயிலும் மிக மிக அற்புதமாக பராமரிக்க வேண்டும். நம்ம எந்த நிலையில் எந்த சூழ்நிலையில் நம்ம வீடு இருக்குது அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. அதை நம்ம எப்படி பராமரிக்கிறோம், எப்படி அதை பாதுகாத்து வச்சுருக்கிறோம், எப்படி அதை வந்து தூய்மையாக வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆரோக்கியமும் மனநிலையும் நம்மளுடைய சூழலும் நம்மளுடைய வளர்ச்சியும் நம்மளுடைய அடுத்த தலைமுறையான நம்மளுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சியும் அங்கே இருக்கிறது. நிறைய வீடுகளில் சண்டையை ஆரம்பிக்கிறது எதனால் அப்படின்னா, வீடு வாசல் சுத்தம் இல்லை, போட்டது போட்டபடி இருக்குது, எதுவுமே இங்கே வந்து சரியில்லை அப்படிங்கிற ஒரு நிலையில் இருந்தால் சண்டையே ஆரம்பிக்கும். அப்போ வந்து முதல்ல வந்து தீய சக்திகளுடைய ஆதிக்கம் எங்கே ஆரம்பிக்கும் அப்படின்னா உங்களை முடக்கி போட்டுரும். அதுக்கப்புறம் உறவுகளுக்குள்ளே சண்டையை உருவாக்கி விட்டுரும். அப்போ உறவு கெட்டு போச்சு அப்படின்னாலே அங்கே வருமானம் இல்லாமல் போயிடும். ஆம்பளை வந்து மனம் உடைஞ்சு போயிட்டான்னா வீட்டை விட்டு வெளியே போகையில் அவனுடைய செயல் எல்லாமே முடங்கி போயிடும். சண்டை கட்டிட்டு போகிற ஆம்பளை என்ன மனநிலையில் போய் என்ன வேலை பார்ப்பான், என்ன சம்பாதிப்பான்? அங்கேயும் போய் சண்டை தான் கட்டுவான். அப்புறம் மனம் உடஞ்சி போய் எதுக்குடா நம்ம வேலைக்கு போகிறோம் அப்படின்னு தேவையில்லாத நட்புகள், பழக்க வழக்கங்கள், தீய இந்த மாதிரியான சேர்க்கையில் சேர்ந்து மொத்தமாகவே வந்து குடும்பம் முடங்கி போகக்கூடியதாக ஆகிவிடும். அதற்கு பிறகு இதை பார்த்து வளரக்கூடிய குழந்தைகள் வாழ்க்கையும் அவங்களுக்கு கேள்விக்குறியாக தான் இருக்கும். அதனால் முதல்ல வந்து யார் மேலேயும் குற்றம் சுமத்தாத, யார் மேலேயும் வந்து அவங்க தான் இவங்க தான் அப்படின்னு பழி சொல்லாமல் நம்ம முதல்ல நம்ம சரியாக இருக்கணும். நம்ம வீடு சரியாக இருக்கணும், நம்ம மனநிலை சரியாக இருக்கணும், உடல்நிலை சரியாக இருக்கணும். நிறைய பெண்களுக்கு உடல்நிலையில் வந்து கவனக்குறைவு அவ்வளோ அதிகமாக இருக்குது. விழிப்புணர்வே இல்லை. ஆரோக்கியத்தை பற்றியான விழிப்புணர்வு பெண்களிடம் சுத்தமாகவே இருக்கிறது இல்லை. உணவு சம்மந்தப்பட்ட விழிப்புணர்வில் ரொம்ப ரொம்பவே அவங்க கவனக்குறைவாக இருக்காங்க. ஒரு காலத்தில் வந்து எப்படி இருந்தார்கள் தாய்மார்கள், இந்தந்த உணவு இந்த மாதிரியான குழந்தைகளுக்கு நல்லது, கணவனுக்கு நல்லது, நம்மளுக்கு நல்லது அப்படின்னு வயதுக்கேற்ற மாதிரி உணவுகளை வந்து பார்த்து பார்த்து சமைச்சாங்க. வறுமையான காலத்துலேயும் கூட நல்ல வந்து உணவுகளை வந்து அவர்கள் தயாரித்து நம்மளுக்காக கொடுத்து ஒரு தலைமுறையவே வளர்த்தி விட்டுருக்காங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடியவர்களுக்கு, பெரும்பாலான பெண்களுக்கு உணவு என்பது, அதனுடைய விழிப்புணர்வு என்பது, அந்த உணவுகளுக்கு இருக்கக்கூடிய பக்குவம் என்பது இன்றைக்கி இல்லாமையே போய்விட்டுருச்சு. அதனால் பார்த்திங்கன்னா நிறைய மாதவிடாய் பிரச்சனைகள், கர்ப்பப்பை பிரச்சனைகள், சிறு வயதிலேயே ஒரு குழந்தை பெற்ற பின்னாடியே கர்ப்பப்பை எடுக்கணுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு மருத்துவமனைக்கு ஓடுறாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது ஒரு பக்கத்தில் நீங்கள் வந்து கவனக்குறைவாக இருக்கிறது ஒரு காரணமாகவும் இருக்குது. இந்த கவனக்குறைவை ஏற்படுத்துவது என்னவா இருக்குன்னா இந்த தீய சக்திகளுடைய வேலையாகத்தான் இருக்கிறது. அப்போ அந்த தீய சக்தி எங்கே வந்து வேலை செய்யுது அப்படின்னா, சுகாதாரமற்ற மனநிலையில் குழப்பமுள்ள, நிறைய பிரச்சனைகளை வந்து தலையில் வச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு மனிதர்கள் இருக்கும் இடத்துல தான் அது கொண்டாட்டமாக வேலை செய்கிறது. ஒரு குப்பை கூலமாக இருக்கிற இடத்துல கொண்டு போய் விதையை போட்டோம்னா விதை முளைக்கும். ஆனால் அது முளைச்சி மேலே வந்து அதுக்கு அறுவடைக்கு வரக்கூடிய பக்குவம் வரைக்கும் அது இருக்குமா? இருக்காது. ஏன்னா புல் பூண்டு களைகள் இருக்கிற இடத்துல நல்ல பயிர்கள் விளையாது. அப்போ அந்த இடத்த நம்ம வந்து பக்குவம் பண்ணுற மாதிரி தான் எப்பொழுதுமே நம்ம வந்து நம்மளுடைய இல்லத்தையும் உள்ளத்தையும் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா நிலையிலிருந்து நம்ம பாதுகாக்கணுங்க. அப்படி பாதுகாக்கும் பொழுது தான் நம்மளுக்கு தெய்வத்தினுடைய அனுகிரகம் நம்மளை அடையும். நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய தெய்வம் நிச்சயமாக பல மடங்கு கொடுக்கக்கூடியதாக அதனுடைய ஆசைகள் பெருகும். அவனே தூங்கிட்டு இருக்கான், அவனே முடங்கி கிடக்கிருக்கான், வீடு வாசல் இப்படி இருக்குது, நம்ம எதுக்கு அங்கே போகணும் அப்படின்னு முதல்ல வந்து அங்கே தெய்வமே வந்து அனுகிரகத்துடன் உள்ளே வராது. தெய்வம் உள்ளே வராத வீடு எப்பவுமே இந்த மாதிரி இருளண்டி போய்விடும். இருளண்டி கிடக்கக்கூடிய நிலைமையில் தீய சக்திகளுடைய ஆதிக்கம் அதிகமாகிவிடும். அதனால் உங்களுடைய புற சூழலையும் அகச்சூழலையும் மனநிலை, வாழ்வியல், உறவு எல்லா நிலையிலுமே ஒரு தெய்வ அனுகிரகத்துடன் நேர்மறை எண்ணத்துடன் அதை அணுகுங்கள். நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, அதை கேளுங்க, அதை படிங்க, பாருங்க, அதை மற்றவர்களுக்கு சொல்லுங்க. வாரத்தில் ஒரு நாள் விரதம் இருந்து, ஒரு வேளை விரதம் இருந்தால் போதுங்க, விளக்கேற்றி வழிபடுங்கள். வெள்ளி செவ்வாய் வீதியிலாவதும் நீங்கள் தீபதூபம் போட்டு வீட்டில் கொஞ்சம் ஏதோ ஒரு வேளையாவது நீங்கள் வணங்கக்கூடிய நேரத்தில் நிச்சயமாக நல்ல சக்திகள் அங்கே மேலோங்கி, தெய்வ அனுகிரகம் மேலோங்கி, உங்கள் வீட்டில் குடிகள் இருக்கக்கூடிய அந்த தெய்வத்துடைய சக்தி அதிகரிக்கும் பொழுது தீய சக்திகள் எதுவும் அங்கே அண்டாது. இதுதான் இதற்கு ஒரே தீர்வு. அதனால் உங்களுடைய புறச்சூழலையும் அகச்சூழலையும் மிக மிக சரியாக பராமரிக்கக்கூடிய விழிப்புணர்வுடன் தெய்வ அனுகிரகத்துடன் நீங்கள் இருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் தாய் மாசாணி உடனிருந்து காத்திருந்து உங்கள் வம்சாவளி தலை தோங்க அனைத்தும் கிடப்பதற்கான யோகத்தை கொடுப்பாள். குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி.